வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அறிமுகமாக உள்ள புதிய சமூக வலைதளம். யாழில் சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களிடம் மர்ம நபர்கள் அத்துமீறல். யாழ் வடமராட்சி பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. வடக்கில் அதிரடியாக 14 இளைஞர்களை தேர்தலில் களமிறக்கிய முக்கிய கட்சி. மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் பணம். சர்ச்சைக்குரிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அனுர அரசின் அதிரடி தீர்மானம். யாழில் அரசு அதிகாரியின் வாகனமும் தனியார் பேருந்தும் விபத்து. காதலியை கொலை செய்துவிட்டு போலீசிடம் சரணடைந்த காதலன். இலங்கையில் புதிய சமூக வலைதளம் ஒன்றை அறிமுகம் செய்யும் முயற்சியில் அரசாங்கம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தனுக திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இளைஞர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் வகையில் இந்த சமூக வலைதள செயலியை அறிமுகம் செய்யவுள்ளதாக தனுக திசநாயக்க கூறியுள்ளார். அதற்கான ஆயத்தங்கள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் காப்போது சாதனதர பரீட்சை எழுதிவிட்டு திரும்பிய மாணவ மாணவிகளிடம் உயர்தர வகுப்புகளுக்கான விளம்பர கையேடுகளை பெற்றுக் கொள்ளுமாறு மர்ம நபர்கள் பலவந்தமாக திணித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வன்முறை கும்பலின் தோற்றத்தில் இருப்பவர்கள் மாணவிகளுக்கு நெருக்கமாகவும் அவர்களின் கைகளை பிடித்து இழுப்பது போன்றும் நடந்து கொண்டவை அருகில் இருந்தவர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. இந்த அத்துமீறலில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் பிரதேச செயலகங்களுக்கு பெற்றோராலும் சமூக நலன் விரும்பிகளினாலும் முறைப்பாடுகள் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற பகுதிகளுக்கு பிரதேச செயலகங்களின் உரிய அதிகாரிகள் சென்று விசாரணைகளை மேற்கொண்டதுடன் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக வீடு திரும்புவதற்குரிய நடவடிக்கைகளையும் மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சியின் கரணவாய் புறாப்பொறுக்கி பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கரணவாய் புறாப்பொறுக்கி எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு முன்பாக உள்ள சர்வீஸ் நிலையத்திற்கு பின்புறமாக உள்ள பற்றை காணிக்குள்ளிருந்தே நேற்றைய தினம் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 65 வயது மதிக்கத்தக்க ஆணொருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இவர் இறந்து சுமார் 2 நாட்கள் இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
14 இளைஞர்களுடன் களமிறங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா வடக்கில் தமிழ் தேசியம் சார்ந்து தூய அரசியலுடன் ஆட்சி அமைக்கும் என கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச சபையின் வேட்பு மனுவை நேற்று தாக்கல் செய்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்டத்தின் மாநகர சபை உட்பட 4 சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகிறது. வவுனியா வடக்கு உள்ளூராட்சி சபைக்கான வேட்புமனு தாக்கல் செய்துள்ளோம். 4 சபைகளிலும் கடுமையான நெருக்கடியின் பால் இந்த தேர்தல் எதிர்கொண்டாலும் நிச்சயமாக தமிழ் தேசிய பரப்பில் உரிமைக்காக நேர்மையாக அரசியல் செல்கின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் கணிசமான வெற்றிகளை பெறுவோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை நிலப்பரப்பு திட்டமிட்ட ரீதியில் கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்றது. இம்முறை சிறந்த வேட்பாளர்களை அதிலும் இளைஞர்களை அதிகமாக உள்வாங்கி நிறுத்தியுள்ளோம். 14 இளைஞர்களை களமிறக்கியுள்ளோம். அவர்களுடன் கடந்த முறை உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் களத்தில் இறக்கியுள்ளோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரை மத வழிபாடு தடுக்கப்படல், நில அபகரிப்பு இடம்பெறும் பகுதியாக இருக்கிறது. தூய்மையான அரசியல் பேசும் ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் இம்முறை நாம் ஆட்சி அமைப்போம். தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த பிரதேச சபையொன்று உருவாக வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதனை மக்கள் நிறைவேற்றுவார்கள். அதன் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களினால் ஆற்றக்கூடிய பணிகளை தமிழ் தேசிய நோக்குடன் செயற்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கும் வயல்களில் வேறு போக பயிர்ச்செய்கைகளை மேற்கொள்கின்ற விவசாயிகளுக்கும் நிதி மானியத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரால் சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டே குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025 சிறுபோக நெற்செய்கை விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் 2 ஹெக்டேருக்கு வழங்கப்படவுள்ளது. மேலும் வயல் காணிகளில் மேற்கொள்ளப்படும் வேறு போக பயிர்ச்செய்கைகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 15,000 ரூபாய் வீதம் உயர்ந்தபட்சம் 2 ஹெக்டேருக்கு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உர மானியத்திற்கான பணம் திருடப்பட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளதாகவும் அரசு தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. அத்துடன் உயர் மானியத்துக்கான பணத்தை சில விவசாயிகள் பெறவில்லை என்றும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்தகுமார நவரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே விவசாய பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முழுமையாக ஆராயப்பட்டு இம்மாதத்துக்குள் இறுதி தீர்வு எட்டப்படும் என அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபிசேன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு நாள் அல்லது ஒரு மாதத்தில் தாக்குதலுக்கான உண்மையான நீதியை நிலைநாட்ட முடியாது என்பதை அரசாங்கம் உணர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒன்று, ஒரு அரசியல் படுகொலை, அதில் அரசியலும் ஈடுபட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்துவதாகவும் அதன் பின்னணியில் அரசியல்வாதிகள் இருப்பதாகவும் நாங்கள் கூறினோம். இப்போது 6 வருடங்களை நெருங்கியும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இது ஒரு எளிதான காரியமில்லை என்பதை நாங்கள் அறிவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நடந்தது. நல்லாட்சி காலத்தில் யார் ஆட்சியில் இருந்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நல்லாட்சி காலத்தில் காவல்துறை அமைச்சர் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது எல்லாவற்றையும் விசாரிக்க தொடங்கியது. நாம் பாதியிலேயே விசாரித்துவிட்டு வழக்கு பதிவு செய்ய முடியாது. நாம் முழுமையாக விசாரிக்க வேண்டும். விசாரணை முறையாக நடாத்தப்பட வேண்டும். ஆதாரங்கள் தொகுக்கப்பட வேண்டும். மேலும் இது சட்டமா அதிபர் துறையிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் தனியார் பேருந்து ஒன்றும் வடக்கு மாகாண அரசு அதிகாரி ஒருவரது காரும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தனியார் பேருந்து ஒன்றும் வடக்கு மாகாண அரசு அதிகாரி ஒருவரது காரும் மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளான வாகனங்கள் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் விபத்து தொடர்பிலான விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளத்தில் தனது காதலியை கத்தியால் குத்திக் கொன்றதாக கூறி வெண்ணப்புவ போலீஸ் நிலையத்தில் இளைஞர் ஒருவர் சரணடைந்துள்ளார். நேற்று மாலை 5:30 மணியளவில் சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெண்ணப்புவ போலீஸ் பிரிவில் உள்ள பள்ளிக்கு அருகில் ஒரு வீட்டில் இந்த கொலை நடந்துள்ளது. வெண்ணப்புவ பாடசாலை ஒன்றுக்கு அருகில் வசித்து வந்த 19 வயதுடைய ஜுவதி என்பவரே உயிரிழந்துள்ளார். மாரவில வீரக்கிண பகுதியைச் சேர்ந்த 21 வயது சந்தேக நபருடன் சுமார் 1.5 வருடங்களாக காதல் உறவில் இருந்துள்ளார். எனினும் காதலை முறித்து உறவை முடித்துக் கொண்டு வருவதாக காதலி தெரிவித்துள்ளமையினால் ஆத்திரமடைந்த இளைஞன் கொலை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காதலுக்காக காதலியின் வீட்டில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த கத்திக்குத்து நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த யுவதி சிகிச்சைக்காக நீர்கொழும்பு பொது மருத்துவமனையில் கொண்டு செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.